Assalamu alaikum my dear viewers, welcome back to my channel Tasty Enjoyable Homemaker. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து a day with my husband in India. என்னோடய ஹஸ்பண்டோட இந்த மாதிரி ட்ரெயினில் போகணுன்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஏன்னா நான் ட்ரெயினில் தான் வந்து காலேஜுக்கு, வேலைக்கு எல்லாமே போயிட்டு இருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட ஃபார்ம் 4லேருந்து நான் ட்ரெயினில் தான் போயிட்டு இருந்தேன். இந்தியாவில் பார்த்திங்கன்னா +1லேருந்து. ஸோ காலேஜுக்கும் ட்ரெயினில் தான் போனேன். ஸோ என் ஹஸ்பண்டோட ட்ரெயினில் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ அவரை கூட்டிகிட்டு ட்ரெயினில் வந்து போனேன். அங்கே உள்ள சாப்பாடு, அந்த சுண்டல்னால் வந்து ரொம்ப என்னோடய ஃபேவரட். ட்ரெயினில் போனால் வாங்குவேன். மாங்காய்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். அதை ஹஸ்பண்டுக்கும் கொடுத்தேன். இன்னொன்று ஒரு ஸ்நாக் ஐட்டம் மாதிரி இருந்துச்சு, அதுவும் வாங்கினேன். நான் இந்தியா போய் ஃபுட்டு பற்றிலாம் கவலையே படலை. நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட ஃபுட்டு எல்லாமே வந்து நம்ம சாப்பிட்ணும். பிஃபோர் மேரேஜ் என்னென்னலாம் ஃபுட்டு சாப்பிட்டோமோ அதெல்லாம் சாப்பிட்ணும். குண்டாகிறத பற்றிலாம் கவலைப்படக்கூடாதுன்னு பிடிச்ச மாதிரி வந்து நம்ம அந்த ஸ்நாக்ஸ், அந்த ட்ரெயினில் விற்கிற எல்லா ஸ்நாக்ஸும் வாங்கி நான் சாப்பிட்டேன். என்னோடய ஹஸ்பண்டும் வந்து இந்த ட்ரெயின் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ மலேசியாலலாம் க்ளோஸ்டாக தானே இருக்கும். ஸோ இங்கே ஓப்பன்டாக இருக்குல்ல, ஸோ அவர் நல்லா காற்று வரும். ஸோ அந்த காற்றெல்லாம் நல்லா அவர், என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நல்லா என்ஜாய் பண்ணார். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ட்ரெயின். ஆனால் எல்லா டைமும் இந்த மாதிரி காலியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. பீக் ஹவர்ஸ்லாம் ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும். நாங்கள் பீக் ஹவர்ஸ் இல்லாமல் போனோம். எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் பிளேஸ் பீச்சுக்கு போனோம். என்னோடய ஹஸ்பண்டும் வந்து சில அவங்க ஆஃபீஸில் வந்து கீ செயின்ஸ் அதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே வந்தோம். இங்கே வந்து சீப்பாகவும் இருக்கும், டிசைன்ஸும் நல்லாயிருக்கும் இந்த பீச்சில். ஸோ பீச்சில் அழகாக ஊஞ்சல்லாம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் நான் பீச்சில் ரொம்ப வீடியோ எடுக்கலை, ஹஸ்பண்டோட என்ஜாய் பண்ணணுன்னு நான் கேமராவே தொடலை. அதுக்கப்புறம் ஆட்டோவில் போனோம். ஆட்டோ வந்து நல்லா ஏன்னா மலேசியாவில் ஆட்டோலாம் கிடையாது இல்லையா? ஸோ ஆட்டோவில் போகிறதே ஒரு ஜாலியாக இருக்கும். நல்லா அந்த சவுண்டில், அந்த ஃபுல்லாக காற்றுல அப்படியே சென்னையை வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துக்கிட்டு எனக்கு அந்த காலேஜ் டைம் உள்ள மெமரிஸ்லாம் வந்து வந்துச்சு. ஸோ அப்படியே ஆனால் இது வந்து என்னோடய பார்ட்னரோடு நான் போகிறத நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து பார்ட்னரோட எங்கெங்கெல்லாம் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேனோ நான் அங்கங்கெல்லாம் என்னோடய ஹஸ்பண்டை நான் வந்து கூட்டிகிட்டு போனேன். ஜாலியாக இருந்துச்சு. அவருக்கும் வந்து ஆட்டோவில் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஆட்டோவில் ட்ரெயினில் அதிலலாம் வந்து போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மலேசியா கிளம்புறதுனால ஃபுல்லாக வந்து டிஷ்ஷஸ் வந்து சமைச்சு வச்சாங்க. எங்கள் வகீதா ஹலாவும் வந்திருந்தாங்க. எங்கள் ஹாலா, என்னோடய தங்கச்சி எல்லோரும் சேர்ந்து விருந்து வச்சாங்க. என்னென்னா வெஜிடேபிள்ஸ் வந்து 15 விதமான வெஜிடேபிள் டிஷ்ஷஸ் வந்து வச்சுருந்தாங்க. அந்த வெஜிடேபிள்ஸ் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு பிடிக்கும் இல்லையா? ஸோ நிறைய வெஜிடேபிள்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ என்னென்னலாம் வெஜிடேபிள் வச்சுருந்தாங்கன்னா ஒரு 15 ஐட்டம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க.
கூட்டு.
இது சவுச்சவ் கூட்டு. இது அந்த கேப்சிகம் போட்டு முட்டை தொக்கு. ஓகேவா?
ஸோ வாழை இலையில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஃபிஷ்ஷு, பொரிச்ச ஃபிஷ் இருக்குது, ஒரு சமோசா, அதுக்கப்புறமா கேசரி, முட்டை, ராட்டு ஃப்ரை, அதாவது ப்ரான் ஃப்ரை, அதுக்கப்புறமா வந்து இது இருக்கு இல்லையா, அந்த கேப்சிகமும் முட்டையும் போட்டு, அப்புறம் காலிஃப்ளவர் பட்டாணி கூட்டு, பக்கோடா, அப்புறமா கேபேஜு. ஸோ இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 ஐட்டம்ஸ் வந்து, அப்புறமா சாம்பார், ரசம், அப்பளமும் வச்சுருக்குறாங்க. ஸோ இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் இது வந்து ஒரு பெரிய இலை, எங்கள் வீட்டு வாழை இலையில வந்து வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா வச்ச வாழை இலை இது. இவ்வளோ ஐட்டம் வச்சுருக்காங்க. பட்டு சாப்பிட முடியுமான்றது வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஸோ வந்து ஆனால் வந்து சாம்பார், ரைஸு, சாம்பார் வந்து முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து ரசமு, மோர், இது இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நான் கொஞ்சமாக வந்து சோறு போட்டு சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா இவ்வளோ காய்கறிகள்லாம் இருக்குது இல்லையா. ஸோ அதனால் கொஞ்சமாக சாப்பிட்லான்னு சொல்லி பார்த்திங்கன்னா இவ்வளோ டிஷ்ஷஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதனால் காலையிலேருந்து கொஞ்சம் வயிறை கொஞ்சம் காலியாக தான் போட்டோம், ஏன்னா மத்தியானம் நல்லா சாப்பிட்ணுன்னு சொல்லி இவ்வளோ ஐட்டம் வந்து சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு எல்லா ஐட்டமும். இதோ பார்த்திங்கன்னா ரசமும் இருக்குது, மோர் கூட வந்து இருக்குது. ஸோ சாம்பார், ரசம், மோர் ப்ளஸ் இவ்வளோ 15 ஐட்டமும் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு கிளம்புறாங்கன்னு வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வந்து எல்லாமே உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். உண்மையாக சொல்லணுன்னா ஃபுல்லாக முடிக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கும் அப்படியே ஊட்டி விட்டுறலாம் அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு சாப்பாடு. ஆனால் வந்து நிறைய ஐட்டம்னால அந்த மெயினான டிஷ்ஷஸ் அது மட்டும் நல்லா ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். அந்த ராட்டு, ஃபிஷ்ஷு, அந்த காய்கறிகள் அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டோம். பார்த்திங்கன்னா தென்னை மரம். ஸோ தென்னை மரத்தில் ஆள் கூப்பிட்டு வந்து அந்த இது இளநீ வந்து பிச்சு தராங்க. எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் நம்புவீங்களா மாட்டிங்களா தெரியல, அவ்வளோ வந்து எங்கள் வீட்டில் பறக்கத்தான் வந்து வரும். கொய்யாப்பழம்லாம் கிட்டத்தட்ட 3 கூட 4 கூட 5 கூட வரைக்கும் கூட எங்களுக்கு வந்திருக்கு. ஸோ எங்கள் அம்மா எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. பக்கத்து வீடு, எய்த்த வீடு, எல்லாருக்கும் சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வீட்டில் இருக்கிறதெல்லாம் எல்லாருக்கும் வந்து அவங்க தாராளமாக கொடுப்பாங்க. அதனாலேயோ என்னமோ தெரியாது, எங்கள் வீட்டில் செம்ம பர்க்கத்தாக இருக்கும். எப்பவுமே நம்ம கொடுத்தா அது வந்து பர்க்கத்தாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ எங்கள் அம்மா வந்து நிறைய விஷயம், எங்கள் வீட்டு கிணறு மட்டும் இல்லை, எப்போவுமே வற்றவே வற்றாது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து வெயில் காலத்தில் நிறைய பேர் வீடு எய்த்தாப்பில் இருக்குது, அந்த சில வீடுங்கள்லாம் வந்து கிணறு வத்திருச்சுன்னு எங்கள் வீட்டில் வந்து தண்ணி பிடிச்சிட்டு போவாங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து அந்த கரண்ட் இருக்கும்போது அந்த தண்ணியெலாம் கொடுப்பாங்க. ஸோ அதனாலேயே எங்கள் வீட்டு கிணறு மட்டும் இது வரைக்கும் வற்றுனதே கிடையாது, எப்போவுமே வற்றுனதே இல்லை.
மலேசியாவில் வந்து இதே மாதிரி தான் ஆள் மாதிரி ஆள் ஒரு வச்சு
போர் அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது தான் எங்களுக்கு அந்த தண்ணி ப்ராப்ளம் வரும். போர் ஏதாவது உடஞ்சிச்சுன்னா, போர் இல்லைன்னா அப்போ தான் வந்து அப்போ நாங்கள் எய்த்த வீட்டில் நாங்கள் ஹெல்ப் கேட்டுப்போம். ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்து வீடு எய்த்த வீடெல்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக நாங்கள்லாம் இருந்தோம் நாங்கள் சின்ன வயசில் நெய்பர்ஸோட. பட் எங்கள் அம்மா வந்து நிறைய விஷயம் வந்து எல்லாருக்கும் வந்து கொடுப்பாங்க. அவங்க வந்து கஞ்சத்தனம் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து தாராளமாக கொடுப்பாங்க. எல்லாருக்கும் கொடுத்தது போக நாங்களும் நல்லா பர்க்கத்தாக வந்து சாப்பிடுவோம். கொய்யாப்பழம்லாம் அவ்வளோ இருக்கும். நான் கூட அம்மாட்ட சொல்லுவேன், அம்மா இவ்வளோ கொய்யாப்பழம் இருக்கே, நான் வேணால் ஸ்டேஷனில் போய் சும்மா விற்றுட்டு வரவா அப்படின்னு கூட நான் கேட்பேன். ஸோ அவ்வளோ கொய்யாப்பழம், அவ்வளோ முருங்கைக்காய், முருங்கை மரம். ஆனால் இப்போ நிறைய போயிருச்சு. அம்மா இறந்ததுக்கப்புறம் எல்லாமே போயிருச்சு. சில மரங்கள் மட்டும் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா தென்னை மரத்தில் இன்னும் வந்து இவ்வளோ இளநீ வந்து காய்க்குது. இது எங்கள் அம்மா வச்ச தென்னை மரம். எங்கள் வீட்டில் உள்ள எல்லா செடியும் எங்கள் அம்மா தான் வச்சது. அவங்க வந்து கொடுக்கணுன்ற ஒரு பர்க்கத்னால தான் எல்லாமே வந்து ரொம்ப பர்க்கத்தாக எங்கள் வீட்டில் இருக்கும். என்னோடய ஹஸ்பண்டும் வந்து இந்தியா மலேசியா வந்து கிளம்ப போகிறாரு. ஸோ மொட்டை மாடினா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எப்போவுமே மொட்டை மாடியில் தான் தங்குவோம் அம்மா இருக்கிற வரைக்கும். ஸோ மொட்டை மாடியில் இருந்து அவர் நல்லா காற்று வாங்கிக்கிட்டு அவரும் வந்து மலேசியா கிளம்புறாரு. அவர் 10 டேஸ் மட்டும் தானே வந்தார். ஸோ ஊட்டிலாம் சுற்றி பார்த்துட்டு சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறமா அவர் நல்லா மொட்டை, நாங்கள் ரெண்டு பேருமே எப்போவுமே வந்து அம்மா இருக்கிற வரைக்கும் மோஸ்ட்லி மொட்டை மாடியில் இருப்போம். இப்போ வந்து அத்தா வந்து மேலே தங்கியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் அப்பப்போ மொட்டை மாடியில் போயிட்டு சும்மா நல்லா காற்று வரும், சரியான காற்று, ஏசியே தேவையில்லை. நேச்சுரலாக இது பார்த்திங்கன்னா எல்லா மரமும் எந்த கெமிக்கலும் போடாத ஒரு மரங்கள், எந்த கெமிக்கல் போட்ட மரங்களே கிடையாது. இது எல்லாம் இளநீ எல்லாமே வந்து நேச்சுரலாக க்ரோ ஆன மரங்கள். ஸோ இந்த காற்றை வந்து நல்லா சூப்பராக சுவாசிச்சுட்டு இங்கே இந்த இது இளநீ, இந்த கொய்யாப்பழம் எல்லாமே வந்து முருங்கைக்காய் எல்லாமே வந்து நேச்சுரலாக வளர்ந்தது. நாங்கள் எந்த கெமிக்கல் பெஸ்டிசைட்ஸ் அந்த மாதிரிலாம் போடாமல் அதுவாக அல்ஹம்துலில்லாஹ் வந்து வளர்ந்தது. இது விவசாய பூமினால். ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த பிரயாண தொழுகை தொழுதுட்டு அவர் வந்து எப்போவுமே வந்து இந்த மாதிரி பிரயாண தொழுகை வந்து தொழுகணும். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி தொழுதுட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். எங்கே நல்லபடியாக சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க.